அங்கே மக்களின் கருத்துக்களை கேட்டு அதற்கு தகுதியுள்ள ஒரே இயக்கமாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. 2019 என்ன வாக்குறுதிகளை கொடுத்தார்களோ அந்த வாக்குறுதிகளை 99% வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டுத்தான் அடுத்த தேர்தலை சந்திக்கிற இயக்கமாக இருக்கிற காரணத்தால் இப்பொழுது மக்களிடம் கோரிக்கைகளை, மக்களிடம் திட்டங்களை கேட்கிற அந்த நிகழ்வை தொடங்கி இருக்கிறார். இது நம்முடைய தமிழகத்தில் இன்றைக்கு நம்முடைய அமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்கிறார்கள்.
बोलो भारत माता की।
பாரத் மாதா கி ஜெய். ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய சேலம் மேற்கு மாவட்டத்தினுடைய சார்பில் வளர்ச்சியடைந்த பாரதம் மோடியின் உத்தரவாதம் அந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற மாவட்ட தலைவர் திரு திருமுருகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் என்னுடன் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் KP இராமலிங்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற சகோதரர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய இலக்கு 2047 நம்மளுடைய நாடு வளர்ச்சியடைந்த நாடாக இருக்க வேண்டும் என்பதற்காக அதை நோக்கிதான் நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். அதனால்தான் நம்முடைய மோடிஜி அவர்களுடைய உத்தரவாத வாகனம் கடந்த 3 மாதமாக நம்முடைய ஒவ்வொரு கிராமத்திற்கும் கூட நம்முடைய மோடியினுடைய கேரண்டி வண்டியானது நமக்கு வந்தது. அது எதற்காக வந்தது? மோடி அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் 100% மக்களிடத்தில் சென்று சேரும் விதமாக அந்த நம்மளுடைய வளர்ச்சியடைந்த பாரதம் 2047க்கான ஒரு சிறப்பு யாத்திரை நடந்தது. இப்பொழுது நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு சார்பில் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் நம்மளுடைய மக்களிடத்துல கருத்து கேட்க வேண்டும். தேர்தலில் நாம் என்னென்ன வாக்குறுதிகள் கொடுக்க போகிறோம், இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக நாம் என்னென்ன கொடுக்க போகிறோம், மக்களுடைய கருத்துக்களை கேட்கும் விதமாக வளர்ச்சியடைந்த பாரதம் மோடியின் உத்தரவாதத்தின் கீழே மக்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லுவதும் விதமாக இந்த கருத்து பெட்டியானது இங்கு இருக்கிறது. இது நாம் கருத்துக்கள் எல்லாம் சேகரித்து மாநில அளவில் நம்மளுடைய தேர்தல் அறிக்கையாக கொடுப்பதற்காக இந்த நிகழ்ச்சியானது இன்று தொடங்கி இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு சேலம் மேற்கு மாவட்டத்தின் சார்பில் இரண்டாவது முறையாக ராஜ்யசபா உறுப்பினராக மத்திய பிரதேசத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு இங்கு வருகை தந்திருக்கின்ற நீங்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை, அதுவும் இந்த காலையில நேரத்துல 7 மணிக்கெல்லாம், நீங்க 7 மணிக்கு இங்க நான் வந்திருக்கேன்னா நீங்க எல்லாம் ஒரு 6 மணிக்கே இங்க வந்திருப்பீங்க. 7 மணிக்கெல்லாம் 6 மணிக்கே இங்க வந்து இந்த சிறப்பான வரவேற்பை கொடுத்த உங்கள் அனைத்து சகோதர சகோதரிகள், தாய்மார்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய கருத்துக்கள், எழுதப்பட்டிருக்கிற கருத்துக்கள், அவைகளை எல்லாம் இந்த பெட்டிகளை போட்டு நேரடியாக பிரதம அமைச்சருக்கு நாங்கள் அனுப்ப இருக்கிறோம். ஒரு சட்டமன்ற தொகுதியிலே 7 இடங்களிலே இது போன்ற பெட்டி வைக்கப்படும். அதனைத் தொடர்ந்து அவைகளெல்லாம் பொதுமக்கள் எடுத்து அதில் போடப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் தொகுத்து பிரதம அமைச்சருக்கு அனுப்புவோம். நேரடியாக பிரதம அமைச்சர் இன்றைக்கு இந்த கருத்துக்களை கேட்கிற முதல் முறையாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதை நம்முடைய மாண்புமிகு மத்திய அமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்கிறார்.
அண்ணா, அம்மா அம்மா பாப்பா நீங்க போங்க. அங்க பாருங்க.
பாப்பா அப்படிங்க பாருங்க.
ரொம்ப சந்தோஷம் உங்களுடைய கருத்துக்களை பதிவு.
இந்த வளர்ச்சியடைந்த பாரதம் 2047 மோடியினுடைய உத்தரவாதத்திற்கு தங்களுடைய மேலான ஆலோசனைகளை வழங்கிய நம்முடைய திருச்செங்கோடு பகுதியை சார்ந்த பெரியோர்கள், தாய்மார்கள், மார்க்கெட்டை சார்ந்த வியாபாரிகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.